வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நம்ம சேனலில் அடுத்தடுத்து நிறைய பதிவுகள் வர இருக்கிறது. என்ன விஷயமான பதிவுகளை உள்ளிடலாம் அப்படின்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
அன்பார்ந்த வானவில் யூடியூப் சேனல் பார்வையாளர்களே, நான் உங்கள் ஏபி ஸ்ரீனிவாசன். வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்றைக்கி ஒரு விஷயத்தை நாம் பேச போகிறோம். உலகத்தினுடைய மிகப்பெரிய விஞ்ஞானிகளெல்லாம் கண்டுபிடிக்க முடியாமல் திணறக்கூடிய ஒரு விஷயம் தெரியும். கோவிட்-19 என்று சொல்லக்கூடிய CORONA 2 வருஷமாக உலகத்தவே ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு. எல்லா நாடுகளும் கட்டுப்படுத்தி வருது. இந்தியாவிலும் கூட தடுப்பூசிகள் அதற்கான கண்டுபிடித்து உலகம் முழுக்க ஏற்றுமதியும் செய்து இந்தியாவிற்குமான கிட்டத்தட்ட 96 கோடி பேருக்கு தடுப்பூசிகள் போடப்பட்டுள்ளது. ஆனால் பாருங்கள், தமிழகத்தில் மட்டும் ஒரு வித்தியாசமான CORONA. அதுக்கு இனிமேல் தான் பேர் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது என்ன CORONAன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு நாசா விஞ்ஞானிகள்லேருந்து அமெரிக்காவினுடைய விஞ்ஞானிகள் வரைக்கும், WHO விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள் வரைக்கும் மிகப்பெரிய மருந்து கண்டுபிடிப்பு நிறுவனங்களெல்லாம் திணறுது. தமிழகத்தில் வந்து குவிகிறாங்க. இது எப்படி சாத்தியம்? என்ன CORONA, என்ன வியாதி அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த CORONA வியாதி என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி சொன்னால், சாராய கடைகளை திறந்தால் அந்த இடத்துக்கு CORONA போகிறதில்லை. ஆளுங்கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் பப்ளிக் மீட்டிங் நடத்துது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த CORONA அங்கே போகிறதில்ல. தேர்தல் நடத்தினா அந்த CORONA அந்த தேர்தல் பக்கம் எட்டி பார்க்குறதில்ல. மிகப்பெரிய கல்யாணம் காட்சி நடந்தால் அந்த CORONA அங்கே எட்டி பார்க்குறதில்ல. ஒட்டுமொத்தமாக வெள்ளிக்கிழமை தொழுகை நடத்தும்போது அந்த CORONA அந்த பக்கம் போகிறதில்ல. சர்ச்சுகளில் ஞாயிற்றுக்கிழமை மிகப்பெரிய மாச ஆராதனை பண்ணும்போது அந்த CORONA அந்த பக்கம் எட்டி பார்க்குறதில்ல. இன்னும் சொல்லப்போனால் சினிமா தியேட்டர்கள், பள்ளிகள், கல்லூரிகள் எதற்பக்கமும் எட்டி பார்க்காது. அதுவும் அந்த சினிமா சன் பிக்சர்ஸாக இருந்தால் 10 கிலோமீட்டருக்கு தள்ளியே நிற்குது அந்த CORONA. அது என்ன விதமான CORONA, அதனுடைய எஃபெக்ட் எப்படி இருக்குன்னா, இந்து சமய கோவில்கள் மட்டும் அந்த வழிபாடு முறை நடத்துறதுக்கு பக்கத்தில் போனால் அந்த CORONA உடனடியாக வந்து அவங்கள தாக்கிறது. இதுதான் எப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு திட்டமாக அது எப்படி கோவிலுக்கு போகும்போது மட்டும் அந்த CORONA எப்படி மக்களை பாதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அபூர்வமான சம்பவம். உண்மையாது.
ஏற்கனவே அவர்கள் ஸ்ரீரங்கநாதரையும் தில்லை நடராஜனையும் பீரங்கியால் பிளக்கும் நன்னால் என்னாலோ அந்த நாளே தமிழகத்தினுடைய பொன்னால் என்று கூறியவர்கள் கையிலே ஆட்சி அதிகாரம் கையிலே கிடைத்தவுடன் கூடுமான வரையிலும் இந்து சமய வழிபாட்டு முறைகளை கெடுப்பதற்கு, கோவில்களுக்கு மக்கள் செல்லாமல் தடுப்பதற்கு, கோவில் வழிபாட்டு முறைகளை சீரழிப்பதற்கு என்னென்ன முறையிலே அவர்கள் செய்ய வேண்டுமோ அத்தனை முறையிலும் செய்கிறார்கள். காரணமாக அமைந்தது ரெண்டே ரெண்டு, ஒன்று கொரோனா, இன்னொன்று மத்திய அரசாங்கத்தினுடைய வழிகாட்டு நெறிமுறைகள். இதை வேற வேறு சொல்லிக்கிறாங்க அடிக்கடி. மத்திய அரசாங்கத்தினுடைய நெறிமுறை ஏசி கண்டிஷன் இருக்கக்கூடிய பஸ்ஸுகள்லையும் ஏர் கண்டிஷன் போடக்கூடிய தியேட்டர்கள்லையும் கொரோனா பரவாதா? ஓப்பன் பிளேஸாக இருக்கக்கூடிய தெய்வ நம்பிக்கை உள்ள தெய்வத்தை வணங்கிட்டு வரக்கூடிய இடத்துல தான் கொரோனா பரவுமா? இது எந்த விதமான கொரோனா? இதுதான் ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒன்றும் புரியலை. ஆராய்ச்சியாளர்களுக்கு கண்டிப்பாக புரியும். இது சதிகாரர்கள், இந்துனுடைய எதிர்ப்பாளர்கள், இந்து சமயத்தை சீர்குலைக்க நினைக்கக்கூடிய மாளிகாபுரனுடைய சொந்தங்கள், மிச்ச சொச்சங்கள் இந்த காரியத்தை செய்கிறார்கள். அவர்களுக்கு கண்டிப்பாக தெய்வம் கூலி கொடுக்கும். அவர்களாக விரைவில் அந்த கோவிலை திறப்பார்கள் அல்லது திறக்க வைப்பார்கள் இந்துக்கள். நன்றி, வணக்கம்.
பேச வச்சிடலான்னு பாரு. யா, இதுக்கு இப்படியா கை தட்டுவீங்க? Come on somebody.
Sir நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கலாம் மாட்டேன், வாங்க.